நம்ம தளபதி நேற்று ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார். தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை அறிவிச்சிட்டாரு. நம்ம கட்சியோட பெயர் இதுதான் அப்படின்ட்டு. தலைமை என்பது நம்ம தேடி போகிற விஷயம் இல்லை, நம்மளை தேடி வர விஷயம்னு சொல்லிட்டு தலைவா படத்துலேயே சொல்லியிருப்பாங்க. 1984இல் ஃபஸ்ட்டு அவர் நடித்த படம் வெற்றி. கடைசியில் இப்போ அவர் அரசியல் கட்சிக்கும் பேர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வந்துருச்சு. 2009இல் விஜய் மக்கள் இயக்கம் ஆரம்பித்தார். இப்போ 2024 வரைக்கும் விஜய் மக்கள் இயக்கமாக இருந்தது தமிழக வெற்றி கழகமாக நேற்று அறிவிச்சிட்டாங்க. இனிமேல் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் மக்களால் வரவேற்கப்படும். என்னடா எல்லா நடிகரும் அரசியலுக்கு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் தப்பாக பேசிகிட்டு இருந்தாலும், ஏன் நடிகர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. யார் நல்லது நினச்சாலும் அவங்க அரசியலுக்கு வரலாம் அப்படின்றது தான் இந்த ஜனநாயக நாட்டோட உரிமையும் கூட. எனவே தளபதி விஜய் வர்றது அவங்க ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. நேற்றுலேருந்து எல்லா ப்ரெஸ்ஸும் அவரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா எதிர்கட்சியிலேருந்து எல்லா கட்சியும் அவரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. முன்னாடி ரஜினி வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராமல் போனது அது அவர் மேலே உள்ள ஒரு பிழையாகவே சொல்லப்பட்டது. இப்போது தளபதி வரேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் பொலிட்டிக்கலாக பேசாத டேரெக்டாக நான் வரேன்றதை தெளிவுபட சொல்லிட்டார். இன்னும் 2 படம் தான் நடிக்க போகிறாரு. அதை நடிச்சுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் பாலிடிக்ஸில் தான் இறங்க போகிறேன், எனக்கு வந்து இது ஒரு தொழில் கிடையாது, மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் வரேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அறிக்கையை விட்டுட்டார். நிறைய பொதுமக்களுக்கும் இதான் கேள்வி, என்னடா நம்ம இத்தனை வருஷம் திமுக அதிமுக மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுட்ருக்கோம், இது வரைக்கும் எந்த பயனும் கிடையாது, ஏன் நம்ம புதுசாக விஜய் வராரு அப்படின்னா அவருக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாமல் ஓட்டு போட போகிறாங்க. ஏன்னா அவருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கணும். அவர் இது வரைக்கும் செஞ்சிட்ருக்காரு, மக்கள் இயக்கம் மூலயமா நிறைய நன்மைகள் செஞ்சிட்ருந்தார். பட் அரசியல் சப்போர்ட் இல்லாமல் சிலது செய்ய முடியாமல் போகுது. இப்போ அரசியல் சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவரும் ஒரு நல்ல தலைவராக ஆவார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனசில் ஒரு பொறுப்பு எல்லார்கிட்டேயும் இருக்குது. ஸோ 2026 எலெக்ஷனை அவர் எப்படி சந்திக்க போகிறாரு, அதை எப்படி மக்கள்லாம் வரவேற்க போகிறாங்க என்பதை நம்ம பொறுத்து நின்று வெயிட் பண்ணுவோம். ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு விஜய் ரசிகர் இருப்பான். அவன் அவங்க வீட்டில் எல்லாருக்கும் எடுத்து சொல்லி கண்டிப்பாக தளபதி முதலமைச்சர் சீட்டில் உட்கார வைப்பாங்க. நமக்கே தெரியும் இத்தனை முறை மாற்றி மாற்றி தான் நம்ம ஓட்டு போட்டுட்ருக்கோம், எந்த ஒரு யூஸும் இல்லாமல். ஸோ மக்கள் எல்லோரும் கொஞ்சம் விழிப்புணர்வோட இனிமேல் காசு வாங்காமல் ஓட்டு போடுங்க. நல்லது நடக்கணும் அப்படின்னா நல்லது செஞ்சால் மட்டும் தான் நல்லது நடக்கும். நம்மளும் காசு வாங்கிட்டு போட்டால் நமக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும். ஸோ ஓட்டு போடுறவங்க காசு வாங்காமல் தளபதிக்கு ஓட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்.